நம்ம வாழ்க்கையில் இப்போ நடந்திருக்கிற எல்லா நிகழ்ச்சியிலும் எல்லாத்துக்கும் முக்கியமான நிகழ்ச்சின்னா ஒன்றே ஒன்று தான், நாம் உயிரோடு இருக்கிறோம். ஆனந்தம், அன்பு, சந்தோஷம் எல்லாமே நமக்கு நாமே பண்ணிக்கலாமே.
பொருளாதாரம் சுற்றுச்சூழல் ஒன்றா போகணும்.
Kaveri Calling is a twelve-year commitment for me and all the volunteers around me. We need your support.
We are fully behind. This is obviously your office.
இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்கும். அந்த ஷெல்லுலேருந்து நாங்கள் வெளியே வர்றது எப்படி?
இப்போ நீங்கள் எது வேணுமோ அது நடக்கலைன்னா நம்ம மனத்தில் பேட் டைரெக்ஷன் தானே. உங்கள் மனம் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி நடந்தால் ஆனந்தமாக வச்சுக்குவீங்களா இல்லை டென்ஷனாக வச்சுக்குவீங்களா?
இந்த விவசாயி விவசாயம் ரெண்டு ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமான நிலையில் இருக்கிறப்போ இப்படி நீங்கள் ஒரு ஆயிரம் விவசாயி சேர்ந்து இதை வெற்றிகரமாக நடத்துறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இது
தொடர்ந்து உங்களுடைய உயிருள்ள வரைக்கும் இருப்பேன்.
அடுத்த தலைமுறை வரப்போகுது, இதுக்கு ஒரு புரட்சியாக இருக்கிற மாதிரி ஒரு தீர்வு தேடணும். இதனால இந்த எஃபிஓன்றது மகத்தான ஒரு கருவி.
மனம் எப்படி அமைதியாக ஆனந்தமாக வச்சுக்கிறதுன்னு தெரியல. அதுக்கு ஏதோ ஒரு கெமிக்கல் போட்டுக்கிறாங்க, ஏதோ பண்ணிக்கிறாங்க. இதுக்குள்ளே எப்படி ஆனந்தமாக இருக்கிறதுன்னு யாரும் சொல்லிக் கொடுக்கல அவருக்கு. அது விட்டுடு விட்டுடுன்னு எப்படி விட்டுடுவான்? அதுக்கு மேலே ஆனந்தம் ஏதோ ஒன்று சொல்லி கொடுத்தா தானே விட்டுடுவான். அவ்வளோதான் யோகான்னு.
ஒரு புதுமையாக உணர்றேன்.
மன நிறைவாகவும் இருக்கு.
சொல்ல வார்த்தை இல்லைங்க.
உங்களுக்கு வர்றது ரெண்டே விதமான பாதிப்பு தான், உடல் நிலையில இல்லை மனநிலையில. எப்போ பாதிப்புன்ற பயம் இல்லையோ வாழ்க்கை முழுமையாக வாழ்வான்.
யாருக்கு இங்கே உட்காந்துருந்தா இது டிக் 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 டிக்குன்னு போனால் இது கடியாரம் இல்லை, உயிர் போகுது, போயிருக்குதா இல்லையா? இது ஒன்றும் புரியலன்னா முழுமையாக வாழ முடியாது மனிதன்.
Well, today we're not talking about the ball going beyond boundaries, we're talking about you and me going beyond boundaries. <laughs>
Pain of not knowing is crushing you, then solution will come. That solution, if you give it a human form, we'll call it a guru.
Sadhguru.
Nice to have you. Check him out on
Thank you.
Wonderful.
all his social media platforms. He's got to go now because he's going to the United Nations.
உங்கள் உடலை, உங்கள் மனம், உங்கள் உணர்ச்சி நீங்கள் சொன்ன மாதிரி நடக்கணும், அவ்வளோதான். இது ஒன்று நடந்துருச்சுன்னா உலகத்தில் எவ்வளவோ பிரச்சனை இருக்கட்டும், நீங்கள் பிரச்சனை இல்லை.